அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தீபாவளி பட்டாசு வாங்கியிருக்கிறோம். அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அங்கே பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம தீபாவளிக்காக பட்டாசு நேரடி சிவகாசிலேருந்தே ஆர்டர் பண்ணோம். டிஜே கிராக்கர்ஸ் சிவகாசி அவங்ககிட்டருந்து தான் வாங்கியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸ், நாற்பது ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ், நல்லா ப்ரீமியமான பாக்ஸில் குவாலிட்டி பக்காவாக ஹேண்டிலோடு கொடுத்துருந்தாங்க. இதில் ஒரு எட்டு பாக்ஸ் வாங்கியிருந்தோம். நல்லா இருந்தது. பாக்ஸில் நல்லா பேக்கிங் சூப்பராக இருந்தது. பாருங்கள், எடுத்து போகிறதுக்கு கையில் ஹேண்டில்லாம் கொடுத்து நல்லா பாக்ஸ் சூட் கேஸ் மாதிரி இருக்குது, சூப்பராக இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது இருபது ஐட்டம் பாக்ஸு. இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இதுவும் சூப்பராக நல்லா பக்காவாக இருந்தது. போன வருஷமும் இவங்கக்கிட்டேருந்து தான் வாங்கியிருந்தோம். இந்த வருஷமும் அவங்கக்கிட்டேருந்து தான் மறுபடியும் வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நானும் என் ஃப்ரெண்டு இங்கே ரெண்டு பேருமே சேர்ந்து மொத்தமாக வாங்கினோம். எல்லா பட்டாசுமே சூப்பராக இருந்தது. பேக்கிங்லாம் பார்த்தோம். இது பார்த்திங்கன்னா ஐம்பது ஐட்டம் பாக்ஸு. இதுவும் நல்லா ஹெவியாக இருந்தது, சூப்பராக இருந்தது. ஐம்பது ஐட்டம் என்னென்ன லிஸ்ட்டு சொல்லிட்டு உள்ளே என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு எல்லா பாக்ஸுக்குமே என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே அப்படியே லிஸ்ட்டை போட்டிருந்தாங்க. இது ஒரு அஞ்சு பாக்ஸ் வாங்கியிருந்தோம். இதுவும் நல்லா சூப்பராக பக்காவாக இருந்தது. பேக்கிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. பாக்ஸும் நல்லா இருந்தது, குவாலிட்டியான பாக்ஸ் எல்லாமே. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸ் ஒவ்வொரு ஐட்டம் சின்ன சின்ன ஐட்டத்தெல்லாம் போட்டிருந்தோம். சங்கு சக்கரம், சோனம், க கலச சோனம், ச சக்கரா, பென்சில் படாசு, ஷார்ட், இது டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட்ஸு, இது டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட்ஸ் ஒன்று வாங்கியிருந்தோம். அப்புறம் ஒவ்வொன்றும் நல்லா எல்லாமே நல்லா பக்காவான பேக்கிங் சூப்பராக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா கம்பி மத்தாப்பு, பதினஞ்சு சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு, பன்னெண்டு, அப்புறம் இது லக்ஷ்மி டீலக்ஸு ஒரு பண்டில் வாங்கியிருந்தோம். அதே போல் ப ஏழு சென்டிமீட்ரு, பன்னெண்டு சென்டிமீட்ரு, எல்லா சென்டி எல்லா அளவும் இவங்ககிட்ட இருக்குது. எல்லா இது வந்து பாம்பு மத்தாப்பு எல்லாமே, ஃப்ளவர் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு தேவையானது மட்டும், நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் ஆர்டர் போட்டு வாங்கி பக்காவாக வந்து பக்காவாக பிரித்து ஒவ்வொன்றா பார்த்தோம். அதே போல் அவங்க நம்ம என்ன கேட்டோமோ அது அப்படியே இருந்தது. செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். பாருங்கள், எல்லாமே சூப் எல்லாமே சூப்பராக இருந்தது. டிஜிட்டல் வாலா இது கொடுத்தாங்க. இது டிஜிட்டல் வாலா, அந்த வாலா தான் பேன் பண்ணிட்டாங்கல்ல, அதனால் டிஜிட்டல் வாலான்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பென்சில் படாசு சொல்லுவாங்கள்ல அது. அதுபோல் ஒவ்வொன்றும் இருந்தது, எல்லாமே இருந்தது. எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் பாக்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நாற்பது ஐட்டம் பாக்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், சூட் கேஸ் மாதிரி நல்லா அழகாக இருந்தது, பக்காவாக இருந்தது. அதை கொடுத்துருந்தாங்க. இது வந்து எங்கள் கம்பெனி ஸ்டாஃபுங்களுக்காக கொடுத்துருந்தோம் இந்த பாக்ஸு.
டுவெண்ட்டி ஒன்று டுவெண்ட்டி ஐட்டம் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட அவங்களோட கம்பெனிக்காக வாங்கியிருந்தாங்க. அப்புறம் என் ஃப்ரெண்டுக்கு இன்னும் ரெண்டு மூணு ஃப்ரெண்டும் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் பக்காவாக போட்டுருவாங்க. எல்லாமே சூப்பராக இருந்தது. பாக்ஸ் பிரித்து பார்த்தோம், பிரித்து இல்லைன்னா அதுவும் நல்லா தான் இருந்தது. இப்போ நான் ஐம்பது ஐட்டத்தை பிரித்தேன், அதை காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இதுதான் ஐம்பது ஐம்பது ஐட்டம். ஐம்பது ஐட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா முருகர் படம் போட்டு சூப்பராக இருந்தது. அது பேக் சைட்லேயும் லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க என்னென்ன ஐட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. உள்ளே பிரித்து பார்த்தோன்னே எல்லாமே நல்லா இருந்தது. பாருங்கள், ஒன்று ஒன்று காட்டுறோம். அப்புறம் பாக்ஸ் பிரிக்கும் போது அந்த பிளாஸ்டிக் கவர் கவர் பண்ணியிருந்தாங்க. அந்த கவரும் நல்லா பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அந்த அளவுக்கு நல்லா பக்காவாக பேக்கிங் பண்ணாங்க. பாருங்கள், எவ்வளோ பாக்ஸு ஃபுல்லாகவே ஐட்டம் தான், பட்டாசு தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா பசங்க, சின்ன பசங்க ஐட்டம். வெடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு ஐட்டம் தான். லக்ஷ்மி பட்டாசு, குருவி பட்டாசு, பாம்பு, இது போல் வந்து பிஜிலி, அதாவது மிளகா பட்டாசுன்னு சொல்லுவோம்ல, மிளகா பட்டாசு லைன் போட்டு அந்த மிளகா பட்டாசு, அது அது ரெண்டு பாக்கெட்டு, ஷார்ட்டு, சிங்கிள் ஷார்ட்டு, அதுபோல் கம்பி மத்தாப்பு, ஹெலிகாப்டர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது டிஜிட்டல் வாழை ஒன்று இருந்தது. சூப்பராக இருந்தது எல்லாம். அப்படி பாக்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தா பட்டாசு தான். என்னடா இது நம்ம இவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு எல்லாமே நல்லா இருந்தது. இங்கே பாருங்க, செல்ஃபி ஸ்டிக், செல்ஃபி ஸ்டிக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு ஐட்டம் கொடுத்துருந்தாங்க. இப்போ தான் நான் ஸோ கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் அந்த செல்ஃபி ஸ்டிக்கு. நான் இதுதான் செல்ஃபி ஸ்டிக். அது நல்லா இருந்தது. என்னென்னமோ கொடுத்துருந்தாங்க, ஏகப்பட்ட ஐட்டம் இருந்தது. ஐம்பது ஐட்டம் லிஸ்ட்டில் இருந்தது மாரி இருந்தது, எல்லாமே இருந்தது. நல்லாவும் இருந்தது. ஹெலிகாப்ட்ரு, ட்ரோனு, அப்புறம் என்ன ஸ்டோனாமே, அந்த ஸ்டோன் இது ஒன்று சொல்லிட்டு ஒன்று இதில் போட்டிருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்தது. எல்லாமே ஏகப்பட்ட ஐட்டம். இது சேவல் படம் போட்ட மாரி ஒன்று இருந்தது, கிராக்லிங் சவுண்டு மாரி வருமா அது பாருங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் அடுத்த வருஷம் உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் டேரெக்டாக என் நம்பர் தரேன். நீங்கள் சிவகாசிலேருந்து டேரெக்டாகவே போட்டுக்கலாம். தேவைப்படுறவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என் வாட்ஸ்அப் நம்பரில் கமெண்ட் பண்ணு, கமெண்டில் கொடுங்க. ஹெலிகாப்டர் பாருங்கள், இதெல்லாம் நைட்டு கொளுத்தி தான் பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஹெலிகாப்டர்லாம் எப்படி கொளுத்துறாங்க இது வரைக்கும் பார்த்ததில்ல. இந்த வாட்டி பார்க்குறோம், கொளுத்துறோம் பட்டாசு. இது ஸ்டோனு, இது வித்தியாசமான பார்த்தா இது மிளகா பட்டாசு ஏதோ வச்சுலாம் கொடுத்தாங்க. வித்தியாசம்னா எனக்கு ஹெலிகாப்டர் தான் வித்தியாசமாக இது வரைக்கும் பார்த்தேன். அப்புறம் இது சக்கரா சக்கரா இல்லை, ஃப்ளவர் பாட்டில் ஏதோ ஒன்று சொல்லியிருந்து கொடுத்துருந்தாங்க. வச்சு கன்று ஒன்று கொடுத்துருந்தாங்க. பாருங்கள் கன்று பாருங்கள். சரி, எல்லாம் ஃபுல்லாக பார்த்து சின்ன பசங்களுக்கு தான். சின்ன பசங்க என்ஜாய் பண்ணலாம். தாறுமாறான ஐட்டம் எல்லாமே. ரோல் கேப்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ரோல் கேப்லாம் எப்படி துப்பாக்கி வாங்கினா தான் ரோல் கேப் வெடிக்க முடியும். இந்த ரோல் கேப்புக்கு ஒரு பாம்பு மாத்திரை பாருங்கள். காலங்காலமாக இந்த பாம்பு மாத்திரை மாறவே இல்லை. நான் சின்ன வயசுலேருந்து மாத்திரையை பார்க்குறேன். எல்லாமே ஏகப்பட்ட ஐட்டம் மாறிடுச்சு. ஆனால் பாம்பு மாத்திரை பாருங்கள், இன்னமும் பாம்பு மாத்திரை அதேமாரி தான் இருக்குது. பாம்பு மாத்திரை வித்தியாசமாக அதை கொண்டு வாங்கப்பா, நல்லா இருக்குதுங்களா? உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வருஷம் அடுத்த வருஷம் நான் உங்களுக்கு டேரெக்டாக வந்து வாங்கி கொடுக்குறேன். அடுத்த வருஷம் சிவகாசி நேராக இந்த வருஷம் போ ஆர்டர் ஆன்லைனில் போட்டோம். ஆன்லைனில் ஃபோன் பண்ணி சொன்னோம். அடுத்த வருஷம் நேரடியாகவே பார்த்து வாங்கின்னு வந்துட வேண்டியது தான். பாருங்கள் எவ்வளோ ஐட்டம் பாருங்கள், குமிஞ்சி போய் கிடக்குதுங்க. கொம்பெல்லாம் கொட்டி வச்சுருந்தோம், மலை மாதிரி இருக்குது. தாராளமாக வாங்கலாம். ஃபிஃப்டி ஐட்டம் ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இங்கே வாங்குறதுல நம்ம பாதிக்கு பாதி தான் ரேட்டு அங்கே. இதுக்கே ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்லாம் எனக்கு கேட்டு எனக்கு எனக்கு பத்து பாக்ஸ் வாங்கி கொடு, இருபது பாக்ஸ் வாங்கி கொடு. ஒருத்தர் ஃபோன் பண்ணி நாற்பது டேட் டிரான்ஸ்போர்ட்லாம் முடிஞ்சு போச்சு, அப்போ போய் நாற்பது பாக்ஸ் வேணுன்றாரு. எப்படி வாங்க முடியும் நம்ம போயிட்டு? டிரான்ஸ்போர்ட்டுக்கு முன்னாடி ஆர்டர்னால் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லிடணும். அப்போ தான் நம்ம எந்த இதுவும் இல்லாமல் டிஸ்டர்ப் இல்லாமல் சூப்பராக வாங்கலாம். பாரு அட்டை ரெண்டு அரிசியுமே ரெண்டுமே ஃபுல்லாக இருந்தது. அடுத்த வருஷம் வேணுன்றவங்க முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிவிடுங்க. பக்காவாக வாங்கி கொடுத்துடலாம். பக்காவான ஐட்டமும் கிடைக்கும் நம்மளுக்கு, எதுவும் மிஸ் ஆகாது. பாருங்கள் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு பீஸு, ரெண்டு ரெண்டு பாக்ஸு, டிஜிட்டல் வாழா. இது இப்போ நான் அடுக்கி வச்சுக்கலாம். ஒன்று ஒன்று இல்லை, எல்லாமே ரெண்டு ரெண்டு. அடியில் ஒன்று இருக்கும், மேலே ஒன்று இருக்கும். அப்புறம் எல்லாமே ரெண்டு ரெண்டு பீஸ் தான். இதில் ஃபுல்லாகவே எந்தெந்த ஐட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே லிஸ்ட் லிஸ்ட்டில் ஆனால் ஒன்று போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு இருக்குது. இதில் ஒரு பாக்கெட் இருக்குல்ல, அப்படி இல்லை, எல்லாமே ஒரு சில இதெல்லாம் பார்த்து ரெண்டு ரெண்டு பாக்ஸ்லாம்.